அனைவருக்கும் வணக்கம். ஐயா, உங்கள் பேர் என்ன?
வீரபாண்டியன்.
வீரபாண்டியன். இவர் சொந்த ஊர் பார்த்தீங்கன்னா காரைக்குடி, சிவகங்கை திருப்பத்தூர்லேருந்து வந்திருக்காரு.
சிவகங்கை திருப்பத்தூர்.
ஐயா வந்து இந்த உள் சுத்தம் பண்ணுறதை பற்றி கேள்விப்பட்டு வர்றாரு. நோயற்ற வாழ்வு, அப்புறம் அந்த மரணமில்லா பெருவாழ்வு, இப்படி பல்வேறு கருத்து சொல்கிறாங்க இல்லையா? அதுக்கு அடிப்படையாக இருக்கிற அட்டமாசித்துக்கு அடிப்படையாக இருக்கிற இந்த கலையை கற்றுக்கிட்டு வந்திருக்காரு. நீங்கள் அரசு ஊழியரா? நீங்கள் சமூகத்துக்கு நல்லது, சமூக சேவை, சமூக செயற்பாட்டாளர்னு சொல்லக்கூடிய அந்த மாதிரி இருந்தாலும் சின்ன சின்ன பிரச்சனையாக இருக்குது.
இல்லையா, சமூக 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 சேவை.
நான் முயற்சி பண்ணுறேன். இந்த மாதிரி கீழே விழுந்தது, அடிபட்டது, இதுதான் கடுமையான விபத்தெல்லாம் பாதிக்கப்பட்டு ஒரு கண்ணே போயிடுச்சு. இன்னொரு கண் வந்து ஒரு ஐம்பது விழுக்காடு தான் வேலை செய்யுது. அந்த அளவுக்கு இருக்குது. நாமெல்லாம் அதில் முயற்சி பண்ணலாம். அது ஏதாவது ஏற்கனவே என்கிட்ட வந்து நிறைய பேர் இந்த மண்டையில் அடிபட்டு போனவங்க, பாதி நினைவு திரும்பாதவங்களாம் என்கிட்ட வந்து கரெக்டாக இந்த பயிற்சி பண்ணி நான் முழுமையாக நடஞ்சிருக்காங்க. நிச்சயமாக அவருக்கு அந்த மாதிரி மாறும்னு நினைக்கிறேன். இப்போ அதுக்கு முன்னாடி அதெல்லாம் எப்படி நடக்கும், இந்த ரெஜுவினேட் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க. அப்போ ரத்தத்தில் இருக்கிற கார்பனை முழுமையாக நீக்கினால்தான் அந்த மூளையும் தண்டு உடலும் செயல்பட்டு புதிய செல்களை உற்பத்தி ஆகும்னு யோக சித்தாந்தங்கள் சொல்லுகின்றன. அந்த கருவியை வந்து அந்த கலையை வந்து இவர் மேலே பொருத்தி அந்த அன்னப்பாதையை தூய்மை செய்கின்ற பயிற்சி செய்தோம்னா மீண்டும் வந்து எந்த அளவுக்கு அவருக்கு மீட்க முடியுமோ அந்த அளவுக்கு மீட்கலாம். கிட்டத்தட்ட ஒரு எனக்கு நம்பிக்கை ஒரு தொண்ணூறு விழுக்காடு அந்த இழந்ததை மீட்க முடியும்னு நம்பிக்கிறேன். அந்த எலும்பு முறிஞ்சு போனது, எலும்பு அகற்றியது, அதெல்லாம் வருமானம் எனக்கு தெரியல. ஆனால் இருக்கிறதை நம்ம வந்து மீண்டும் ரெஜுவினேட் பண்ணலான்னு யோக சித்தாந்தம் சொல்லுகிறது. நான் அப்படி செஞ்சு பார்த்து நிறைய பேர் அது நல்லா இருக்காங்க. அந்த பழைய காணொலி பார்த்தீங்கன்னா தெரியும், அதில் நல்லா இருக்காங்க. மண்டை பொளந்து நினைவாற்றல் போனவங்களாம் திருப்பி அவங்க வந்திருக்காங்க. அவங்க வகுப்பே எடுத்தாங்க. ஆச்சரியம் என்னென்னா பேசவே தெரியாது, பெருசெல்லாம் வகுப்பே எடுத்தாங்க, சென்னையை சேர்ந்தவங்க. இப்போ என்ன பண்ணியிருக்கோம்னா, அவங்களோட காலையிலேருந்து மாலை வரைக்கும் அவருக்கு ஒரு பயிற்சி கொடுத்துருக்கேன். காலையில் எத்தனை மணிக்கு எழுந்திருப்பீங்க?
காலையில் ஒரு நாலுலேருந்து அஞ்சுக்கு எழுந்திருக்கேங்க.
அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சு பத்து மணி வரைக்கும் என்ன பண்ணுவீங்க?
தண்ணி குடிக்கணும் டெய்லி ஒரு மணி நேரம் அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை.
தண்ணி மருந்து மாதிரி அருந்துறீங்க. ஒரு ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒருக்க ஒரு முப்பது மணி நாற்பது மணி குடிக்கலாம். வெயில் காலம் அதிகமாக இருந்தால் கொஞ்சம் அதிகமாக குடிக்கலாம்.
ஆமாங்க.
சிறுநீர் எரிச்சலாக இருந்ததுன்னா கொஞ்சம் அதிகமாக குடிக்கலாம், அதெல்லாம் தப்பு இல்லை. சரியா? பத்து மணிக்கு என்ன பண்ணணும் நீங்கள்?
பத்து மணிக்கு இந்த நட்ஸ் இதெல்லாம் சாப்பிடணும்.
ஆ நட்ஸு, அருமை அருமை.
அதெல்லாம்
நட்ஸு இந்த மாதிரி பேரிச்சை பழம், திராட்சை பழம், இந்த உலர் திராட்சை, இந்த மாதிரி வந்து ஒரு நூறு கிராம் வச்சு சாப்பிட்றீங்க.
ம் சரி, பொரி இதெல்லாம்.
இந்த பத்து மணிக்கு வாழ்க்கையில் முதல் முறையாக அந்த சிறுநீர் வந்து கடுமையான மஞ்சளாக போகும், கடுமையான நாற்றத்தோட முழுகி போகும்.
ஆமாங்க சார். ஆ சரி.
அதுதான் நீங்கள் செய்கிற முதல் முயற்சி.
ஆ
ரெண்டாவது, தண்ணீரே மருந்தாக அருந்தணும் அப்படிங்கிற மண்டையில் ஏற்றிக்கிட்டே இருக்கணும். அதுதான் வாழ்க்கையில் செய்கிற முதல் முயற்சி, பரிணாமத்தினுடைய அடுத்த திருப்பம்.
சரி.
பத்து மணிக்கு சாப்பிட்டதுக்கு அப்புறம் அப்புறம் என்ன பண்ணுவீங்க? தண்ணீரை மருந்து அருந்திட்டே போய் எத்தனை மணி வரைக்கும் செய்வீங்க?
ரெண்டு மணிக்கு.
சரி, ரெண்டு மணிக்கு என்ன பண்ணுவீங்க? ஒரு காய் சோறு, ஏதாவது ஒரு நல்ல ஒரு அளவுக்கு காய் நிறையா வேக வைத்த காய்கறிகள் சுவையாக செஞ்சுக்கிட்டு அந்த மாதிரி கீரை கீரை சோறு சாப்பிட்லாம்.
ரெண்டு மணிக்கு காய் சோறு ஏதாவது கொஞ்சம் காய் முதல்ல இருந்தால் டெய்லி ஒரு கீரை சாப்பிட்லான்னு இருக்கேன். வெறுமனே ரைஸ் எல்லாம் டெய்லி ஒவ்வொரு கீரை.
கீரை சோறு அவல் கொஞ்சம் போட்டுக்குங்க. அவல் கொஞ்சம் சுவைக்கு அவல் போட்டுக்கணும், ஒன்றும் தப்பு இல்லை.
ஆ ரைட்.
எப்பவுமே அவல் கொஞ்சம் எப்பவுமே அவல் ஒரு அறுநூறு கிராம் ஊற வச்சுக்கிட்டே இருங்க.
சரி.
ஊற வச்சுட்டு அதை அது கொஞ்சம் தூக்கி போட்டு அந்த வேக வைத்த அவலாக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும்.
ம்
வேக வச்சு தாளித்து கொஞ்சம் வச்சுக்கோங்க. அந்த அவளையும் கொஞ்சம் போட்டுக்குங்க. கீரை வேவிச்சு தாளிச்சிட்டு இந்த அவளையும் கொஞ்சம் போட்டுங்க. அல்லது முக்கால் வேக்காடு வர்றப்போ அவளை தூக்கி போட்டு அதுவே வெந்துக்கும், சாப்பிட்றதுக்கு சுவையாக இருக்கும்.
சரி.
ஏன்னா நார்ச்சத்து இருக்கிறனால கொஞ்சம் சொல்கிறேன்.
அப்போ கீரை அவளும் சாப்பிட்டுக்கலாம், காய் அவளும் சாப்பிட்டுக்கலாம், நீங்கள் விருப்பம் படல சாப்பிட்டுக்கலாம். அப்படியே மாதிரி அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, சாயங்காலம் ஏழு மணி வரைக்கும் கொண்டு போகிறீங்க.
ஆமாம்
நீரை நீரை மருந்து அருந்தி தான் கொண்டு போகணும், சும்மா மட்டும் இருக்கவே கூடாது இல்லையா?
ஆமாம். நீரை மருந்தாக இருந்துக்கணும்.
அருந்திட்டு சாயங்காலம் ஏழு மணிக்கு போகிறப்ப அதே மாதிரி ஒரு சப்பாத்தி வச்சு ஒரு காய்கறி வச்சு சுத்தப்படுத்திக்கிறீங்க.
ம்
அப்புறம் என்ன பண்ணுறீங்க, ரெண்டாவது நாள் அந்த பத்து மணிக்கு சாப்பிட்றது அப்படியே மெல்ல மெல்ல பதினோரு மணிக்கு கொண்டு போகிறீங்க.
சரி
பதினோரு மணிக்கு சாப்பிட்றது அப்படியே வந்து அஞ்சு மணி ஆறு மணிக்கு கொண்டு போகிறீங்க. இப்படி ஒரு பத்து நாளைக்குள்ள உங்களுக்கு சௌகரியம் போல் ஒரு வேளை உணவுக்கு வந்துடுறீங்க.
சரி. பதினஞ்சு நாளைக்குள்ள.
பதினஞ்சு நாளைக்குள்ளே வந்துடுறீங்க. அந்த ஒரு வேளை உணவு வந்துட்டாவே ஒரு வேளை உண்பான் யோகிங்கிற தகுதி முதல்ல வந்துடுது. ஒரு வேளை உண்பான் யோகி, இருவேளை உண்பான் போகி, மூவேளை உண்பான் ரோகி, நாலு வேளை உண்பான் உடல் விட்டு போகி. அப்போ ஒரு வேளை வந்துட்டாவே யோகியா மாத்திரம்.
அதான் ரோகியா இருக்கணும்னா யோகியா மாத்திடுறியா?
அந்த ஒரு வேளை உண்பான் வந்துங்கன்னா தான் நீதி பண்பாட தெளிவாக சொல்கிறான், ஒரு வேளை உண்பான் யோகின்னு எழுதிட்டான். நம்ம அதுக்கு முதல்ல மாறினாவே எலிஜிபிலிட்டி உங்களுக்கு வந்தாச்சு. அதுதான் உங்கள் முதல் கேரக்டர். சரியா? அதுக்கப்புறம் அப்படியே ஒரு வேளைங்கிறது கட்டாயம். மாலை என்பது அந்த நூற்றி எண்பத்தி நாலுங்கிறது ஒரு வேளை என்பது கட்டாயம். நீங்கள் நல்லா முன்னேறுகின்ற பொழுது நாங்கள் இந்த ஒரு வேளை இந்த இந்த நூற்றி எண்பத்தி நாலுங்கிறது நாங்கள் மாற்றி மாற்றி அமைச்சிட்டே வருவோம். அப்படித்தான் இவங்கெல்லாம் வர்றாங்க. ஆனால் ஆரம்பத்தில் உங்கள் மண்டையில் என்ன உள்வாங்கிறோம்னா நூற்றி எண்பது நாள் ஒரு வேளை கட்டாயம் என்பதை நீங்கள் மாறவே கூடாது. நாங்கள் தான் மாற்றுவோம். அதை யார் மாற்றுவாங்க?
சரியா, நீங்கள் தான் மாற்றணும்.
நான் தான் மாற்றுவேன். ஏன்னா எப்போ இம்ப்ரூவ்மெண்ட் வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் மாற்றிக்கிட்டே அந்த புள்ளியை மாற்றிட்டே போவோம். ஆ இருபத்தி நாலு மணி நேரமா, அப்புறம் முப்பத்தாறு மணி நேரமா, முடியலையா மறுபடியும் இருபத்தி நாலு மணி கீழே குறைப்போம், பத்து மணி நேரத்தெல்லாம் மாற்றுவோம். அது
ஐயா ஒரு சந்தேகம், தண்ணியோட அளவு கூட்டிகிட்டே போகலாமா குறைக்கலாமா?
இல்லை இல்லை இது இது இதுதான் அளவு.
ஆ ஒரு நாளைக்கு
அந்த மருந்து மாறி இல்லை இல்லை வள்ளுவர் சொல்வது மருந்து மாறி அருந்துங்கிறார்.
அப்போ
மருந்துனா நம்ம என்ன பண்ண ஒரு சங்கடை இவ்வளோ அவ்வளோ இந்த உள்ளாங்கை ஊற்றி அவ்வளோதான்.
அப்போ ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு லிட்டர் ரெண்டு லிட்டர் போதும்.
ஒரு ஒன்றரை லிட்டர் ஒரு ஒன்றரை லிட்டருக்கு மேலே போகாது. நீங்கள் அரு அரு அதிகபட்சமாக ஒரு மணி நேரத்துக்கு ரெண்டு தடவைனா ஒரு பத்து மணி நேரம் தான் நம்ம குடிக்க போகிறோம்.
ம்
இருபது தடவைக்கு மேலே அங்கே குடிக்க மாட்டோம். இவங்கெல்லாம் பாரு தண்ணியே குடிக்கிறது இல்லை.
ஐயா அவங்க வீட்டுக்குள்ளே இருப்பாங்க, நான் வெளியில வெயிலில் போயிட்டே இருக்கேன் வெளியில.
எங்கே ஏன் என்னோட சுத்து சுத்துன்னு சுற்றுறாங்க.
ஆ
நானாவது கொஞ்சம் பேரிச்சை பழத்தை எடுத்து சாப்பிடுவேன், தண்ணி குடிப்பேன். அவங்க அதுவும் கிடையாது.
வைராக்கியமாக இருக்காங்க.
ஏன்னா எனக்கு தெரியும் அவங்க எப்படி இருப்பாங்க. நான் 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 கவனிச்சுட்டே இருப்பேன். எப்போ மயக்கம் போடுவாங்க பார்த்துக்கிட்டே இருப்பேன். நான் மயக்கம் போடுவாங்களா இல்லையா, நாக்கு பார்ப்பேன், நஞ்சு நல்லா அப்படின்னு நான் சரியாக விஷம் போயிட்டு இருக்கேன். நாங்கள் பார்த்துக்கிட்டே இருப்போம்.
ஏன்னா உணவு நம்ம என்னத்தான் ஏமாத்தினாலும் நம்ம உடல் காட்டி கொடுக்கும். நம்ம சாப்பிட்டோமா சாப்பிடலையாங்கிறத நம்ம நாக்கும் கண்ணும் காட்டி கொடுக்கும்.
நாக்கு கண்ணும் காட்டிக்கணும்.
நாங்கள் கவனிச்சுட்டே இருக்கனால சரி நல்லா இருக்காங்க நல்லா இருக்காங்க நல்லா இருக்காங்க தெரியும். இந்த கண்ணெல்லாம் சுருங்குதா மயங்குதா சுருங்குதா கருப்படிக்குதான்னு பார்த்துக்கிட்டே இருப்போம். முகம் காட்டி கொடுத்துட்டே இருக்கும்.
எனக்கு லோ சுகர்னு இருக்கு, திடீர்னு மயக்கம் வரும். இப்போ எனக்கு இந்த பிரச்சனை வர்றது வழியில் இப்படி போயிட்டேன்.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. அது நீங்கள் ஓய்வு மெல்ல நீங்கள் ரெண்டு மூணு நாள் ஓய்வு எடுத்து செய்யுங்க.
ஆ
முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக இருக்கு. ரெண்டு மூணு நாளைக்கு கொஞ்சம் அமைதியாக இருங்க. ரெண்டு மூணு நாளைக்கு கொஞ்சம் அமைதியாக இருங்க. ஏன்னா கடுமையான வெ வெயிட் இருக்குது, இந்த கடுமையான நச்சுத்தன்மை இருக்கிறனால நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு ஒரு வாரத்துக்கு கொஞ்சம் அமைதியாக இருங்க. புரியுதா? கொஞ்சம் அலைச்சலை தவிர்த்துங்க. அப்புறம்
இல்லை, இந்த படிக்கட்டு இருபது பத்து இருபது தடவை ஏறது இறங்குறது தவிர்க்க முடியாது. அது அது ஏறிதான் ஆகணும்.
சரி சரி, ஆ அப்போ பார்ப்போம் பார்ப்போம் அதெல்லாம் பார்ப்போம். சரி, இப்படியே சொன்னால் உடல் எடை அந்த நூற்றி எண்பது நாளுக்குள்ளே உடல் எடை குறைஞ்சி ஒரு கட்டத்தில் நின்று போயிடும், சுத்தமாயிடுச்சுன்னு அர்த்தம்.
ம். நல்லது.
அப்புறம் ஒரு நாள் நீரே அருந்தி சாப்பிட்றீங்க, அப்போ எடை கூட குறையில, அப்போ உடம்பு சுத்தமாயிடுச்சுன்னு அர்த்தம். ஒரு நாள் காற்றவே சுவாசி பார்க்கிறீங்க, அப்போ எடை எடை குறையலனாவே உடம்பு கட்டாயமாக நீங்கள் யோகியாக மாறிட்டீங்கன்னு முத்திரை இயற்கை கொடுத்துரும்.
மகிழ்ச்சி.
ஆமாம், அதுதான் நீங்கள் பண்ணுற மிகப்பெரிய வெற்றி. அதாவது நீர் அருந்தியும் குறையல, நீரை அருந்தாமல் இருந்தும் குறையலனாவே உங்களோட இயற்கையிலும் நீங்கள் இயற்கையும் ஒன்றாகி விட்டீர்கள் என்று பொருள். நீங்கள் மனித உருவத்தில் தாவரமாக இருக்கிறீர்கள். உங்கள் உடம்புக்கு வந்து நைட்ரஜன் புரோட்டீன் எல்லாம் கன்வெர்ட் ஆகி ரத்தம் சுத்தமாயிரும், ரத்தம் பியூராக மாறிடும். எடுத்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா பதினாலாயிரம் போயிடும். இப்போ எட்டாயிரம் ஒன்பதாயிரம் தான் இருக்கும். சக்கரை நோய் வந்தவங்களை ஏழாயிரத்தை கூட தாண்டாது.
எனக்கு சர்க்கரை நோய் இல்லை, திடீர்னு லோ சுகர்மா எனக்கு மயக்கம் வரும்.
ம் அதுதான் சக்கரை நோய், புரியுதா? பிசு பிசுப்பு பிசு பிசுப்பு கார்பன் தான் இருக்கும். இப்போ நாங்கள் அந்த உடச்சி விட்றப்ப என்னன்னு கேட்டிங்கன்னா எல்லா அடைப்புகளையும் நீங்கி ஹீமோகுளோபின் டக்கு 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 டக்குன்னு மேலே ஏறிடும்.
அப்படி போகும்போது வந்து இந்த ஆப்டிகல் ட்ரோபின்னு சொல்றாங்க, கண் நரம்பு கட்டாயிடுச்சு, அது கூட ஜெனரேட் ஆகும்.
அதெல்லாம் ரிஜினேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவே கூடிக்கும், அதுவே புது கட்டமைப்பு உண்டாகும்.
ஆறு வருஷம் நினைவு கிடையாது எனக்கு. ஸ்கல் ஃப்ராக்சர், மூளை உடஞ்சி போயிடுச்சு.
சரி, அதுவும் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. பார்ப்போம் என்ன இயற்கையில் என்ன பண்ணுது நமக்கு தெரியும்.
ம்.
இயற்கை ரகசியம் கோடிக்கணக்கில் இருக்குது.
இயற்கை என்ன செய்யணும்?
இந்த ரகசியத்தில் யாரும் கண்டுபிடிப்பார்கள் இல்லை. இது மாறிக்கொண்டிருக்கிற உயிரினம், முடிவடையாத பரிசோதனை. பரிசோதனை என்பது முடிவே கிடையாது, அது மாறிட்டே தான் இருக்கும். சரி, அப்படின்னா நீங்கள் அந்த நீரை அருந்தி பார்க்குறீங்க, உடல் எடை குறையில, காற்றை சுவாசித்து பார்க்குறீங்க, உடல் எடை குறையலைன்னா உங்கள் உடம்பு உறுதியாச்சுன்னு அர்த்தம். ஒரு நாள் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் வேண்டாங்கிறீங்க, சாதாரண உணவு சாப்பிட்டு பார்க்குறத விட்டுறலாங்கிறீங்க. நாங்கள் இருந்தாலும் ஒரு சோதனைக்கு சொல்கிறேன், அப்படி கீழே சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு நாலு கிலோ ஏறும். அதை நீங்கள் மூணு நாளில் குறைச்சிடலாங்கிறீங்க. நான் சொல்கிறேன், நீங்கள் அது வேண்டாங்கிறீங்க, ரைட். அடுத்தது கடின உழைப்பு ஏதாவது வருகின்ற பொழுது நீங்கள் பேரிச்சம்பழத்தையும் நீங்கள் வந்து இந்த சர்க்கரையும் சாப்பிட்டு அப்பப்போ என்ன பண்ண அமைதிப்படுத்திட்டே வாங்க. இது வந்து கடின உழைப்பு செய்கின்ற பொழுது அப்படி ஏதாவது கடின உழைப்பு எங்களை கூப்பிட்டு சொல்லிடுங்க, இந்த மாதிரி எனக்கு கடின உழைப்பு இருக்குது, மரம் ஏறணும், மேலே மேலே போகணும்.
அந்த மாதிரி ஒன்றும் கிடையாது. இந்த மாடிப்படி ஏறுறது, வண்டியில போறது மட்டும்தான்.
அது ஆ சரி, அதுவும் பெரிய அலைச்சல் தான். பெருசாக நீங்கள் மம்டி சமிட்டி பிக்காசு சமிட்டி அதெல்லாம் கிடையாது, அது விட்டுருங்க.
அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது.
அப்போ பெருசாக உழவு ஓட்டுறது, டிராக்டர் ஓட்டுறது எல்லாம் கிடையாது.
இடையில வரல. வண்டி வந்து வெயில்ல போறதுக்கு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம்.
சரி, அப்போ இதெல்லாம் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து எந்த யாருடைய ஒரு எதையுமே செய்ய தேவையில்லை. நீங்கள் நீரை மருந்தாக இருந்து காற்றை சுவாசித்து நீண்ட காலம் வாழலாம். நீங்கள் இயற்கையை நினைத்தாலும் உள் இயற்கை, அதாவது வெளி இயற்கை என்பது வேறு, வண்டி வாகன விபத்து அதிலிருந்து நீங்கள் தப்பிச்சுக்கிறது உங்கள் சாமர்த்தியம் தான். உள் குற்றம் ஏற்பட்டு உங்களுக்கு மரணம் நிகழ்வதற்கு வாய்ப்பே இல்லை.
நோய்ங்கிறது வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை.
மரண நோய் இல்லைன்னாவே மரணம் இல்லைன்னு அர்த்தம். சரி, அப்போ என்ன பண்ணலாங்கன்னா இப்போ நன்கு சுத்தமாக சுத்தமாக நீங்கள் பிறருக்கு பிறர் மேல் இந்த உலகத்தின் மேல் ஆசை வர ஆரம்பிக்கும். அப்போ சொல்லிக் கொடுக்கலாங்கிற எண்ணம் வரும். அப்போ என்ன அந்த ஆசை வந்துட்டாவே என்ன என்ன பண்ணீங்கன்னா உலகத்தை சொல்லிக் கொடுக்க முயற்சி பண்ணலாம். அப்புறம் ரெண்டாவது, எப்படி நீங்கள் நினைக்கிறீங்களோ அப்பொழுது உயிரை பிரித்து கொள்ளலாம். அதுதான் இப்போ யோகியின் கையில் தான் சாவு இருக்கணும். யார் கையில் சாவு இருக்கணும்?
யோகிங்கிறது
கையில் தான் சாவு இருக்கணும். அப்போ அந்த அந்த மறைந்து விட்ட கலையை நாம் திருப்பி நம்ம கொண்டு வந்து வாழ்வையும் சாவையும் நாம தான் தீர்மானிக்கணும் தவிர வாழ்வையும் சாவையும் மருந்து தீர்மானிக்கக்கூடாது என்று நம்ம முடிவு செய்யணும். இந்த உறுதியை நில்லுங்க, உலகத்தை நல்ல வழி காட்டுங்க. காட்டுவீங்களா?
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, நிச்சயமாக.
இந்த கையில் வச்சுக்கோங்க.
நல்ல வழி காட்டி நீங்கள் இந்த சிவகங்கை மாவட்டத்திற்கு ஒரு ஒரு முன்னுதாரணமாக இருந்து நல்ல மக்களுக்கு உதவி செய்து, இருந்தேன் இக்காயத்தில் எண்ணிலி ஆண்டு, அது திருமூலர் சொன்ன மாதிரி இந்த காயத்தில் வந்து எண்ணிலி கோடி ஆண்டு இருந்து வாழ்ந்து சித்தர் பெருமானாக இருந்து உலகத்துக்கு வழிகாட்டி மீண்டும் இந்த மறைந்து விட்ட கலையை புதுப்பிக்கிறதுக்கு நீங்கள் உதவி செய்து உல உலகத்தை நல்ல வழி காட்டி வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானோரின் தெய்வத்தில் வைக்கப்படும் யான் எனது என்னும் செருக்கு இருப்பான் வானோர்க்கும் உயர்ந்த உலகம் புகழ் என்று வள்ளுவர் சொல்லி போல இங்கே வானோருக்கு உயர்ந்த உலகம் புகழ புகழ வேண்டும். இந்த உடம்பின் மூலமாக உங்கள் நாட்டுக்கும் இந்த வீட்டுக்கும் நல்லதை தேடித்தர வேண்டும் என்று நான் கூறிக்கொண்டு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
மகிழ்ச்சி. நான் சிவகங்கை மாவட்டம் முழுவதும்.